ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் மூணாவது ஆறாவது ஸ்லோகம். கர்மயேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமுடாத்மா மித்யாச்சாரகஷ உச்யதே. கிருஷ்ண உணர்வுல செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்து கொண்டு உண்மையில மனசை புலனின்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலரும் இருக்காங்க. தங்களை பின்பற்றும் வசதியான மக்களை தவற வழி நடத்துவதற்காக இதே போல போலிகள் சில நேரங்களில் வரட்டு தத்துவங்களை பேசுறதும் உண்டு. ஆனால் ஸ்லோகத்தில் அதே போல இருக்கிறவங்க மாபெரும் ஏமாற்றுக்காரர்களாக வர்ணிக்கப்படுறாங்க. தனது தகுதிக்கேற்ற சமூக நிலையை ஏற்று ஒருவர் இந்த புலனின்பத்தை அனுபவிக்கலாம். ஆனால் அந்த நிலைக்குரிய சட்டத்திட்டங்களை ஒழுங்கா பின்பற்றினாங்கன்னா தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு படிப்படியாக முன்னேற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மனசுல புலனுணர்ச்சி பொருட்களை தேடிக்கொண்டு வெளியே யோகியாக போலி வேடம் போடுபவங்க சில சமயங்களில் தத்துவங்களை பேசினாலும் மாபெரும் ஏமாற்றுக்காரராக சொல்லப்படணும். அதே போல மனிதனின் ஞானம் கொஞ்சமும் கூட உபயோகம் இல்லாததுங்க. ஏன்னா அந்த பாவியின் ஞானம் இறைவனின் மயக்கும் சக்தியால் அடித்து கொண்டு செல்லப்படுது. இதே போல போலியின் மனம் எப்போதும் களங்கம் நிறைந்து இருக்கிறதுனால அவங்க தியான யோக நாடகங்களுக்கு எந்த வித நன்மதிப்பும் இருக்கவே இருக்காது. ஏழாவது ஸ்லோகம். ய யத்வ இந்திரியாணி மனசா நியம்ராபாத அர்ஜுனா கர்மேந்திரியக கர்மயோகம் அசக்தஷ விசிஷ்யதே. கட்டுப்பாடற்ற வாழ்க்கையும் புலன் இன்பத்தையும் விரும்பக்கூடிய போலி துறவியாக வாழ்வதை விட தனக்குரிய தொழிலை செய்த வண்ணம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திருநாட்டை அடைவது என்னும் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றுதான் ரொம்ப சிறந்ததாகும். சுயநலனின் முதன்மையான குறிக்கோள் விஷ்ணுவை அடைவதே தான். வர்ணாசிரம முறையின் வர்ணங்களும் ஆசிரமங்களும் வாழ்வின் இந்த நோக்கத்தை நாம் அடைவதற்காக தான் அமைக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணருக்கு சீரான முறையில் தொண்டு புரிவதன் மூலமாக குடும்ப வாழ்வில் இருப்பவர்களும் இந்த லட்சியத்தை அடைய முடியும். சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டபடி கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து பற்றின்றி தனது தொழில்களை செய்வதன் மூலம் ஒருவர் வந்து தன்னுணர்வு பாதையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இந்த முறையை பின்பற்றும் நேர்மையான நபர்கள் ஆன்மீக வாழ்வு வாழ்வதாக படம் காட்டிக்கொண்டு அறியாத மக்களை, அதை பற்றி தெரியாத மக்களை ஏமாற்றும் போலிகளை விட பல மடங்கு சிறப்பான முறையில் இருப்பாங்க. வெறும் வயிற்று பிழைப்பிற்காக யோகம் செய்யக்கூடிய போலி யோகியை விட வீதியை துப்புரவு செய்யும் நேர்மையான சுத்திகரிப்பு தொழிலால் பல மடங்கு மேலானவங்களா இருப்பாங்கங்க.
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna.